அகில உலக மாந்தரின் வழிகாட்டியாய், இஸ்லாம் கூறும் நல்லுலகின் மிகச்சிறந்த ஆட்சியாளராய் முஸ்லிம்களின் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரசூலை கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய அருளும் உண்டாவதாக. வாய்ப்புகள் தரப்படும் போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வயோதிகம் வருவதற்கு முன்பு உன் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள், வறுமை வருவதற்கு முன்பு உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்திக் கொள், ஓய்வு வருவதற்கு முன்பு உன்னுடைய அலுவல்களை, அதாவது கடுமையான வேலைகள் வரும்போது உன்னுடைய ஓய்வை பயன்படுத்திக் கொள். கடைசியில சொல்லுவாங்க, உனக்கு மரணம் வருவதற்கு முன் உன் வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள். அந்த அர்த்தத்தில் தொனிக்கக்கூடிய ஒரு வார்த்தையைத்தான் ஹாஃபிஸ் அவர்கள் இன்றைய தராவிகளை ஓதினார்கள். வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா ரப்பனா அஹ்ரிஜ்னா நாமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நாமல். அந்த நரகத்தில் கடந்து கதறக்கூடிய அந்த நரகவாதிகள் எங்களை வந்து ரப்பனா அஹ்ரிஜ்னா, எங்களை கொஞ்ச நாள் திரும்பவும் உலகத்துக்கு அனுப்பிட்டீன்னு சொன்னா, நாமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நாமல், நாங்க செய்து கொண்டிருந்தோமே அந்த பாவத்தை எல்லாம் விட்டுவிட்டு வேற நல்ல செயல்களை சேவைகளை செய்து உன்னிடத்தில் வருவோம், எங்களுக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பை கொடுத்தா என்னன்னு சொல்லி அவர்கள் கதறுவார்கள். எஸ்தரிஹூன், அவர்கள் கதறி துடிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பிறகு எந்த காலத்திலும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் யாருமே இல்லை. அவர்களுடைய அந்த பேச்சுக்கள் அனைத்துமே வீணானவைகள். உணர்த்தக்கூடியவனுடைய உணர்த்துதல் உங்களுக்கு வரவில்லையா? எத்தனையோ மக்கள் உங்களுக்கு உபதேசம் செய்தனர், அந்த உபதேசம் உங்களுக்கு உரைக்கவில்லையா என்றெல்லாம் அல்லாஹு தஆலா கேட்பான் என்ற அந்த பொருள்படக்கூடிய அந்த வசனம். அன்பிற்குரியவர்களே, சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு வாய்ப்பை தான் கொடுத்தான். கலீமுல்லா, அல்லாஹ்வோடு பேசக்கூடிய தகுதியை உலகத்துல யாருக்குமே கொடுக்கல, ரசூலுல்லாவை தவிர்த்து வேற யாருக்குமே கொடுக்கல. அவருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், திரைக்கு பின்னால என்னுடைய குரலை நீ கேட்கலாம் அப்படின்ற ஒரு சலுகையை அவருக்கு கொடுத்தார். இதை எப்படி கேட்ச் பண்ணாங்க தெரியுமா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம்? அதான் சொல்லுவாங்க இல்லையா, வாய்ப்புகள் வரும்போது தவற விடவே கூடாது. நம்முடைய முட்டாள்தனத்தினாலையும் நம்முடைய பொடுபோக்குத்தனத்தினாலையும் சோம்பேறித்தனத்தினாலையும் நாம விட்ட வாய்ப்புகள் இருக்குது பாருங்க, பின்னாடி பெரிய நேமத்தை வந்து நமக்கு தர இருந்திருக்கும். ஆனா நம்முடைய பொடுபோக்குத்தனத்தினால அந்த சான்சஸை நம்ம மிஸ் பண்ணதுனால பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்படும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சரியா பயன்படுத்தினாங்க. அந்த பேச்சுல நீட்டிக்கிறாங்க, படைத்தவன்ட்ட பேசக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை பெரிய அளவுக்கு நீட்டிச்சாங்க. இது யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு மூசாவுக்கு என்ன, மூசாவான எனக்கு கிடைத்திருக்கிறது, அதை ஏன் நான் தவற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய இயலாமை அல்லாஹ்விடத்துல பேசுறாரு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் நெஞ்சத்தை விரிவுபடுத்து, என் நாக்குல உள்ள முடிச்சு அவிழ்த்துரு, திக்குவாய் பிரச்சனை இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாரு. அல்லாஹ் உடனே நிறைவேற்றினான். அதுக்கப்புறம் சொல்றாரு, வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, என் குடும்பத்திலிருந்தே எனக்கு ஒரு பலமான ஆளை அனுப்பு. நான் தாவாவுடைய உழைப்பை, இஸ்லாத்தின் பக்கம் ஏகத்துவத்தை செய்யக்கூடிய அந்த ஒரு உழைப்புக்கு எனக்கு ஒரு சரியான ஒரு ஆளாக எனக்கு நீ அனுப்பு. வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி ஹாரூன் அஹி. அதுக்கப்புறம் பாருங்க, அதுவும் என்னுடைய சகோதரன் ஹாரூனையே நீ அனுப்பு. சும்மா ஏகத்துவத்தை செஞ்சிட முடியாது, ஒரு நபியாக இருந்தால் மட்டும்தான் அந்த வேல்யூபிள் இருக்கும். என்னுடைய தம்பியையே நீ என்ன செய், நபியாக ஆக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதையும் அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். ஃபஷ்துத் பிஹி அஸ்ரி, எங்களுக்கு அப்படி அப்போ நீ அப்படி கொடுக்கும் போதுதான் எனக்கு ஒரு பலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். என் தம்பி, அதை சொல்லுவாங்க இல்லையா நம்ம ஆட்கள், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி என் தம்பி தான் எனக்கு பேக் போனா இருந்து எனக்கு செயல்படுவார், அந்த பலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை நபியாக ஆக்கி அவருக்கு கொடுத்தான். வஅஸ்ரிகுஹு ஃபி அம்ரி, இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறார், துஆ செய்து கொண்டே இருக்கிறார். வஜஅல்லி வஸீர மின் அஹ்லி ஹாரூன அஹி வஅஷ்ரிகுஹு ஃபி அம்ரி, என்னுடைய காரியங்கள் அனைத்திலும் அவர் எனக்கு கூட்டாக இருப்பார், எனக்கு ஒரு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இப்படி வாய்ப்பை பயன்படுத்துறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ரபியா என்ற ஒரு நபி தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தஹஜ்ஜுக்கு எந்திக்கிறாங்க. எந்திக்கும் போது என்ன செய்யறாருன்னு சொன்னா, நேரத்தோட எந்திரிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்வதற்குண்டான தண்ணி, நீங்க நினைக்கிற மாதிரி இப்போ நமக்கு அல்லாஹ் பெரும் நியமத்தை கையிலேயே தந்திருக்கிறான். கையை எப்படி எட்டணும்னு சொன்னா தண்ணி வந்துடுது, திருக்கணும்னு சொன்னா மலமலன்னு கொட்டுது. ஆனா அப்ப அப்படி கிடையாது. நீங்க ஒது செய்யறதுக்கு தண்ணி எடுக்கிறதாக இருந்தா எங்கேயோ போகணும், ஊற்றுக்கள் இருக்கும், அந்த ஊற்றுக்கள்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வரணும். குடி தண்ணிக்கு கஷ்டம், குளிக்கிறதுக்கு கஷ்டம், அவ்வளோ பெரிய கஷ்டமான சூழல்ல இந்த ரபியா என்ன பண்றாருன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒது செய்வதற்குண்டான எல்லா முஸ்தீப்களையும் செய்கிறார். செய்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன அழகான முறையில ஹித்மத் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க. உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நீ என்னன்னா என்ன கேட்டாலும் நான் தர்றேன், நீ உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப அவர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், நாளை மறுமை நாள்லையும் உங்களுடைய நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொர்க்கத்தை அவர் சொல்ல, எனக்கு சொர்க்கம் கிடைக்கிறதுக்கு துவா செய்யுங்க அப்படின்லாம் சொல்லல. புடிச்சாலும் புடிச்சாரும் புளியங்கொம்பா பிடிச்சார். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க. சொன்னாரு, நீங்க வந்து மறுமை நாள்ல எங்க இருப்பீங்களோ அந்த இடத்துல நானும் இருக்கணும், உங்க கூடயே நான் இருக்கணும். இந்த அன்பும் இந்த நேசமும் இந்த தோழமையும் ஆகிரத்தில் எனக்கு கிடைக்கணும். இல்ல வேற ஏதாவது கேளு அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அதை வழி மறிச்ச மாதிரி வேற ஏதாவது கேளு அப்படின்னாங்க. இல்ல அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
எனக்கு அதுதான் வேணும். பற்றி பிடிச்சு கொண்டார். பிடிச்சாலும் பிடிச்சாரு, புளியங்கொம்பா பிடிச்சார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரபியா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா அப்படின்னாங்க. என்ன அப்படின்ன உடனே, அக்ஸிரு சுஜூத், அதிகமாக சஜிதாக்கள் செய், நிறைய தொழு, நீ நிறைய தொழும் போது நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது கிடைக்கும் என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி வாய்ப்பை பயன்படுத்தினாங்க சகோதரர்களே. ஆனால் இன்று நம்முடைய வாழ்க்கை நிறைய கொடுக்கப்பட்டும் கூட அந்த வாய்ப்புகள் விழலுக்கேத்த நீராக வீணாய் போய்விடுகிறது. பெற்ற தாயும் தகப்பனும் நமக்கு தந்த அந்த பெரும் வாய்ப்பு, படிக்கிற பாடி அந்த காலத்தை வீணாக்கினோம். கண்ட பசங்க கூட சேர்ந்தோம், சுற்றினோம். எல்லா பசங்களையும் நம்ம சொல்ல வரல, சில பிள்ளைங்க சுற்றுகிறார்கள், வீணாக தன் வாலிபத்தை நாசமாக்கி, ஏதோ இந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த அட்ராக்ஷனுக்கு அடிமையாகி தன் பெற்றோர்களுடைய இரத்தத்தையே அவர்கள் வீணடித்து விடுகின்றனர், அந்த உழைப்பையே வீணடித்து விடுகின்றனர். பெற்ற தாய் தகப்பன் சொத்து சேர்த்து பிள்ளைகளுக்கு கொடுத்திருப்பாங்க, அவங்க படாத பாடுபட்டு அந்த சொத்தை சேர்த்திருப்பாங்க, அந்த சொத்தை கொடுத்திருப்பாங்க, குடிச்சே அழிச்சு நாசமாக்குவான் சகோதரர்களே. அவர்கள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமாக இருக்காது. அந்த சொத்துக்கள் அனைத்தையுமே விழலுக்கத்த நீராக வீணாக்கி, தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி, அபிலாஷைகளை அதிகப்படுத்தி, சூதாட்டம் இது போன்றவைகளில் கொண்டு தன் தாய் தகப்பனுடைய சொத்தை அப்படியே மொத்தமாக நிர்மூலமாக்கக்கூடிய பிள்ளைகள் நம்ம பார்க்கிறோம். அதனால் சகோதரர்களே, வருகின்ற வாய்த்திருக்கின்ற அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்துல கேட்கணும், ரப்பே இந்த வாய்ப்பை நீ எனக்கு கொடுத்திருக்கிற, அந்த வாய்ப்பை சமயோகிதமாக நான் பயன்படுத்துவதற்குண்டான தௌஃபீக்கை நீ எனக்கு தா, தௌஃபீக்கை எனக்கு நீ தா அப்படின்னு அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல வாய்ப்புகளை தருவானாக. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக.